குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் பரஸ்பர அன்பு மட்டுமே போதாது, ஒருவருக்கொருவர் மரியாதையும் இருக்க வேண்டும் என்று சௌமியா அன்புமணி தெரிவித்துள்ளார். சென்னை மயிலாப்பூரில் சென்னை ரோட்டரி சங்கம் சார்பில் சம்சார சங்கீதம் என்ற தலைப்பில் இல்லறமே நல்லறமாக கொள்வது எப்படி என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பசுமை தாயகம் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், பெண்களை பற்றி இரண்டு ஆண்டுகளாக எழுபத்தைந்து கட்டுரைகளை எழுதியுள்ளதாக கூறினார். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் பேசும்போது மரியாதை கொடுத்து பேச வேண்டும் என்றும், அதை பார்த்துதான் நம் பிள்ளைகள் வளருவார்கள் என்றும் கூறினார். நம் வீட்டு பெண்களுக்கு நாம் மரியாதை கொடுத்தால்தான் வெளியே இருப்பவர்கள் பெண்களுக்கு மரியாதை கொடுப்பார்கள் என்ற அவர், நம் வீட்டு ஆண் பிள்ளைகளும் அதனை கற்றுக்கொள்வார்கள் என கூறினார். வீட்டில் உள்ள சகோதரிகளுக்கு மரியாதை கொடுக்க தெரிந்திருந்தால் அவர்கள் வெளியே சமூகத்தில் செல்லும் போது மற்ற பெண்களுக்கும் மரியாதை கொடுப்பார்கள் என கூறினார். சம்சார சங்கீதமாக இருக்க அன்பு மட்டும் போதாது, மரியாதையும் இருக்க வேண்டும் என்றும், கணவன் மனைவி என்றால் பரஸ்பரம் மரியாதை இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். அன்பு மட்டும் இருந்து மரியாதை இல்லை என்றால் நல்ல சூழ்நிலை இருக்காது என்றும் சௌமியா அன்புமணி தெரிவித்தார்.
கணவன் மனைவிக்குள்ளே பேசும்போது கூட அந்த மரியாதை கொடுத்து பேசுறது அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை பார்த்து தான் நம்ம பிள்ளைங்க வளருவாங்க. நம்ம வீட்டு மகளிருக்கு நம்ம வீட்டு ஆண்கள் மரியாதை கொடுத்தாதான் வெளியில போனாலும் மற்ற ஆண்கள் வந்து நம்ம வீட்டு மகளிர் கொடுப்பாங்க. நம்ம வீட்டு ஆண் குழந்தைங்க ஐயோ அப்பா வந்து நம்ம அக்காவுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குறாங்க, அவருடைய தங்கச்சிங்களுக்கும் கூட பிறந்தவங்களுக்கும் மரியாதை கொடுக்குறாங்கன்னும் பொழுது வெளியில போகும்போது அதே ஆண் குழந்தைகள் இன்னொரு பெண்ணை பார்த்தால் மரியாதை கொடுக்கணும்னு தோணும். ஏன்னா வீட்லேயே பெண்களுக்கு மரியாதை இல்லை, வெளில போகும்போது அந்த பையனுக்கு யார் மேலேயும் மரியாதை வராது. என்ன அப்படின்னு அப்போ தான் வந்து நம்ம நிறைய பிரச்சனைகள், பெண்களுடைய பாதுகாப்பு பிரச்சனைகள்லாம் வந்து இங்கே தான் வருது. ஏன்னா குடும்ப சூழ்நிலை கொஞ்சம் அவங்களுக்கு சரியாக ஒத்து வரலன்னா வெளியில் வந்து அது அது வந்து பிரதிபலிக்கும், ரிஃப்ளெக்ட் ஆகும். எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, கூட பிறந்த அக்கா தங்கச்சிக்கு மரியாதை கொடுத்தா வெளியில் போகும்போது அவங்க அந்த அந்த ஒரு மனநிலைமையோடு இருப்பாங்க. ஆண் குழந்தைகளும் வெளியில் போகும்போது அந்த பெண்களை மதிக்க கற்றுக்கொள்வார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் சம்சாரம் வந்து சங்கீதமாக இருக்கணும், சத்தமாக இருக்கக்கூடாது அப்படின்னா அன்பு மட்டும் போதாது, ரெஸ்பெக்ட் அது வேணும். ஒரு குடும்பத்திலேயோ உள்ள ஒரு கணவன் மனைவி உறவுக்குள்ளேயோ ரெஸ்பெக்ட் இருந்தால் அது சங்கீதமாக தான் இருக்கும். வெறும் அன்பு மட்டும் பத்தாதுன்னு நான் நினைக்கிறேன். கணவன் மனைவி என்றால் பரஸ்பர மரியாதை. அப்பாவும் குழந்தைங்களும்னா மரியாதை அப்பாவுக்கும் கொடுக்கணும், அப்பா வந்து பசங்களுக்கும் கொடுக்கணும். ஒரு குடும்பம்னா அதுதான் அர்த்தம். அது அந்த அன்பு, அங்கே அன்பு மட்டும் இருக்குது, மரியாதை இல்லைன்னா அந்த இடத்துல ஒரு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஒரு நல்ல சூழ்நிலை இருக்காது. இப்போ என்ன
வீட்டில் குழந்தைகள் சொல்லும் எல்லாவற்றுக்கும் சரி என்று தலையாட்டி ஏற்றுக்கொள்ளாமல் சில நேரம் அவர்களிடம் இல்லை என்று சொல்ல வேண்டும் என்றும் அவர் கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சௌமியா அன்புமணி, ஜெனீவாவில் அடுத்த வாரம் நடைபெறவுள்ள ஐநா மனித உரிமை ஆணைய மாநாட்டில் பசுமை தாயகம் சார்பில் பங்கேற்க இருப்பதாக கூறினார். சமூகத்தில் பெண்களின் நிலை, பெண்களின் முன்னேற்றம் குறித்து மாநாட்டில் பேச இருப்பதாகவும் தெரிவித்தார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஐநா வெளியிட்ட புள்ளி விவரத்தில் ஆண் பெண் சமத்துவம் ஏற்பட இன்னும் இருநூற்றி ஐம்பது ஆண்டுகள் தேவை என கூறப்பட்டது. அத்தகைய நிலையில்தான் நாம் இருக்கிறோம் என்றும், எனவே பெண்களின் நிலை குறித்து பேச இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
பெண்களுக்கும் ஆண்களுக்குமான சமத்துவம் வந்து கிடைப்பதற்கு இன்னும் இருநூத்தி ஐம்பது வருஷங்களாகும் என்று ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்திருக்கிறாங்க. ஏன்னா ஈக்குவல் பேவாக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு ஈக்குவல் சமத்துவம் வாய் ஆப்பர்ச்சுனிட்டி எது எதுவாக இருந்தாலுமே அது கிடைப்பதற்கு உலகம் முழுக்க கிடைப்பதற்கு இரநூத்தி ஐம்பது வருடங்களாகும் என்று ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு புள்ளி விவரம் சொல்லியிருக்கிறாங்க. அதை நோக்கிய ஒரு விஷயங்கள் தான் பேசலாம்னு இருக்கிறோம்.